Actor Srikanth அவர்களோட பையன் அகில் 10th ரொம்பவே நல்ல மார்க் எடுத்து அவரோட 10th complete பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவர் என்ன மார்க் எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் இருந்த முக்கியமான நடிகர்களில் ஒருத்தர் தான் ஸ்ரீகாந்த். இவர் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் சமீபத்தில் இவரோட படங்கள் பெருசாக போகலனாலும் ஏகப்பட்ட நல்ல படங்கள் இவர் ஆரம்பத்திலே கொடுத்திருந்தாரு. இவரோட பையன் அகில் அவர்கள் ரொம்பவே சின்ன பையனாக இருந்தார். அண்ட் பார்க்கவே ரொம்ப குட்டி பையனாக இருந்தவர் இப்போ மடமடன்னு வளர்ந்து அவங்க அப்பா ஹைட்டுக்கு இருக்காரு. அண்ட் அதெல்லாம் தாண்டி அவர் 10th முடிச்சிட்டாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச 10th public exam இவர் எழுதியிருக்காரு. அதில் ரொம்பவே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 468 மார்க் அவர் வந்து 10th score பண்ணியிருக்காரு. இண்டிவிஜுவலாக சொல்லணும் அப்படின்னா தமிழில் 95 மார்க் எடுத்திருக்காரு, இங்கிலீஷில் 98 எடுத்திருக்காரு, மேத்தமெட்டிக்கல்ஸில் 90 எடுத்திருக்காரு, சோசியல் சயின்ஸில் 95, சயின்ஸில் 94 எடுத்திருக்காரு. ஓவராலாக கவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 468 வருது. 500க்கு 468 அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க் அப்படின்னு தான் சொல்லணும். தன்னோட பையன் 10th ரொம்பவே சூப்பரான முறையில் பாஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ரீகாந்த் அவர்கள் அவருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்திருக்காரு. மேலும் அவரை வாழ்த்தி அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்ட்டுமே போட்டிருந்தாரு. Like a father like a son அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனும் கொடுத்திருந்தாரு. அண்ட் அதெல்லாம் தாண்டி அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே நாளில் தான் பிறந்தநாள் வந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதையுமே ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையுமே கூட அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பையன் இப்போ நல்ல ஹைட்டில் இருக்காரு. இப்போ தான் 10th முடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் ஆக்டிங் கிளாஸ்லாம் போயிட்டு ஹீரோவாக வரதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சிங்கர் வேல்முருகன் அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவில் பிரபல பாடகர் தான் வேல்முருகன். இவர் பாடிய எத்தனையோ பாடல்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அண்ட் அதெல்லாம் தாண்டி இவர் பாடிய ஒரு சில பாடல்கள் கேட்டாலே மக்களுக்கு கண்ணீர் வர அளவுக்கு ரொம்ப அருமையான பாடல்கள் இவர் வெளியிட்டிருக்காரு. இசையில் எவ்வளோதான் சிறந்து விளங்கினாலும் தனி மனிதனாக அவர் ஒரு சில விஷயங்களை ஏதாவது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. அந்த வகையில் சமீபத்தில் நடந்தது என்ன அப்படின்னா, சென்னையை சேர்ந்த வடிவேலு அப்படிங்கிறவர் மெட்ரோவில் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அண்ட் மெட்ரோ ஒர்க்கில் இருக்கும் போது ஏதோ ஒரு சில பணிகள் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த வழியாக காரில் போன வேல்முருகன் இங்கே ஏன் பள்ளம் பறிச்சு போட்டிருக்கீங்க, இது எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட தகராறில் ஈடுபட்டிருக்காரு. அந்த ஒரு டைம் வேல்முருகன் அவர்கள் பயங்கர தண்ணியில் இருந்திருக்காரு. எவ்வளவோ பேசி பார்த்திருக்காரு. ஆனால் வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. மேலும் தகாத வார்த்தைகளால் அந்த பையனை சொல்லி திட்டிருக்காரு. அண்ட் அதனால அந்த பையன் கோவப்பட்டு பேச வரப்ப அந்த பையனை சரக்கு போட்டிருக்கப்ப அடிச்சிருந்திருக்காரு. இதனால வடிவேலுக்கு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. உடனே அவர் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த வகையில் தகாத வார்த்தைகளில் பேசினது, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊழியரை அடித்தது அப்படின்னு 2 பிரிவுகளின் கீழ் வேல்முருகன் அவர்களுக்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவரை கைதும் பண்ணியிருக்காங்க. வேல்முருகன் அவர்கள் கைது பண்ணி போனதுக்கப்புறம் அங்கே அவரோட வக்கீல் வந்து பேசி அவருக்கு முன்ஜாமீன் வாங்கி கொடுத்திருக்காரு. சமீபத்தில் இவர் கைது செய்யப்பட்டிருந்த விஷயம் இப்போ கோலிவுட்டில் ஒரே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.